அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நாடே பற்றி எரிஞ்சிட்ருக்கு இந்த பைத்தியக்கார தீவிரவாதிகளுடைய செயலால். ஒவ்வொரு இந்தியனும் பெரிய மனக்குமுறலோடு இருக்கான். இந்த இடத்துல நம்ம தமிழ்நாட்டை நான்கு வருடங்கள் ஆண்ட ஒரு முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமியெல்லாம் வந்து மூளை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. உலகத்தில் ஒரு மிகப்பெரிய முட்டாள் ஒருத்தர் இருப்பானா அது இந்த எடப்பாடி தான் நினைக்கிறேன். இவர் எதிர்க்கட்சி தலைவர், இதுக்கு ஒரு கூட்டணி வேறு. அங்கே வந்து எல்லாரும் நொந்து போய் நூலாக நொந்து நூலாக போயிருக்கான். நேற்று இந்த ஆள் கூப்பிட்டு அவர் கட்சி எம்எல்ஏக்கெலாம் மட்டன் பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், எறா தொக்கு, ஃபிஷ் ஃப்ரை அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டு எல்லாருக்கும் ஒரு ட்ரீட் கொடுத்துருக்காரு. அவரோட விருந்து கொடுத்துருக்காரு. ஒன்று போப் இறந்து போயிட்டார். இந்தியாவே மூணு நாள் துக்கம் அனு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் ரெண்டு நாள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மூணாவது வந்து எல்லாத்துக்கும் மேலே அது போப் இறந்தார், அது கிறிஸ்துவ மதம் சம்மந்தப்பட்டது. நாமும் ஒரு பெரிய மத மதம் சம்மந்தமான ஒருத்தர் இறந்துட்டார், நம்மளும் அவருக்காக வேண்டிக்கிட்டோம், அதோடு முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த காஷ்மீர் படுகொலை இருபத்தெட்டு பேரை சுட்டு கொன்னாங்களே, அது வந்து ஆறாத ரணம் எல்லோருடைய எல்லோ எல்லா இந்தியருடைய மனசுலையும். அதனால் இவ எப்படி இந்த ஆள்லாம் வந்து ஒரு முதலமைச்சராக செயல்பட்டிருக்காரு? இவருக்கு இவருக்கெல்லாம் வந்து மனசாட்சியில் இவருக்கெல்லாம் படித்தவன் எவனும் சொந்தக்காரனாக இருக்க மாட்டானா? இல்லை இவர் ஏதாவது பேப்பர் பேப்பர் படிக்கிறது கிடையாது, படித்தவன் எதுவும் வந்து ஒரு உதவியாளராக இருக்க மாட்டாங்களா? எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தமிழ்நாட்டில் வாழ்கிறதுக்கு வந்து நாமெல்லாம் வெட்கி தலை குனியணும். இது போல் கிறுக்கு பயல்கள்லாம் வந்து நம்ம வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸில் வச்சுக்கிட்டு நம்ம என்ன இப்போ ஏற்கனவே வந்து இருக்கிற சிஎம்முடைய டார்ச்சர் தாங்காமல் அவருடைய அரசியலுடைய ஸ்டூபிடிட்டி நிறைய இடங்களை நம்ம வந்து பார்த்துருக்கோம். மத்திய அரசோட முதல் போக்கு கடைப்பிடிச்சிக்கிட்டு, மத்திய அரசு அதுக்கு மேலே கவர்னர் நிர்மலா சீதாராமன், அண்ணாமலை இந்த மூன்று பேரை வைத்து அவங்க பண்ணுறதுல வந்து நார்மலாகவே கோவமாக இருக்க மக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு போட்டு பிஜேபி ஜெயிக்க வேண்டிய, ஏடிஎம்கே ஜெயிக்க வேண்டிய இடத்துல இவங்க அந்த கோபத்தை வளர்த்து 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 ஓட்டே இல்லாமல் பண்ணிடுவாங்க போல் இருக்கு. இன்னொரு ஐம்பது கோடி வருஷம் ஆகும் போல் இருக்கு பிஜேபிலாம் கவர்மெண்ட் வரதுக்கு. அது போல் முட்டாள்தனமான அரசியல் அவங்க. இதுக்கு நடுவில் இது போல் காமெடி இதெல்லாம் வந்து திமுக அதிமுகவுடைய அந்த முட்டாள்தனத்துடைய முட்டாள்தனத்தை முட்டாள்தனத்துக்கான கதைகள் நிறைய சொல்லலாம். ஆனால் இது வந்து உச்சக்கட்ட டுபாக்கூர் ஒரு விஷயம் இது. இதெல்லாம் வந்து தயவு செய்து நீங்களாம் அந்த கட்சிக்காரனாக இருப்பீங்க, ஏடிஎம்கே ஓட்டு போடுற ஆள், ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுற ஆள்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா அதெல்லாம் மாற்றிட்டு நீங்கள் வந்து என் தலைவன் சீமாவுக்கு ஓட்டு போடுங்க, இல்லை நோட்டாக்கு ஓட்டு போடுங்க, கம்யூனிஸ்ட் கூட ஓட்டு போடுங்க, ஒன்றும் மேட்டர் இல்லை. ஆனால் எடப்பாடிக்கெலாம் ஓட்டை போட்டு நீங்கள் உங்களோட ஓட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு ஒரு இந்தியா ஒரு இந்திய குடிமகனாக எப்படி நடந்து கொண்ட அறிவே இல்லாத வந்து எப்படி நம்ம நாட்டை ஆள முடியும்? ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட் அவர் வந்து ஆண்டுட்டார் நாலு வருஷம். நான்லாம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது என்னென்னா, மறுபடியும் வந்து ஆண்ட முதல்வர் இப்போ ஆண்டுட்டு இருக்க முதல்வருக்கு திரும்பவும் வாய்ப்பு கொடுத்துறாது ஆண்டாளேன்னு தான் வேண்டிக்கிறேன். இது ஒரு பக்கம். ரெண்டாவது, தொல் திருமாவளவன் எனக்கு ரொம்ப பிடித்த லீடர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த தாக்குதல்லாம் கண்டிக்கத்தக்கது அப்படிலாம் சொல்லிட்டு இது உளவுத்துறையோட தோல்வி, அமித்ஷா பதவி விலகணும்னு சொல்லி சொல்கிறாரு. இருபத்தெட்டு பேர் செத்ததுக்கு அமித்ஷா பதவி விலகிடலாம். ஏன்னா அவர் நாட்டுக்கே உள்துறை அமைச்சர், அவர் பதவி விலகணும். இது வந்து தீவிரவாதிகள் நம்ம உளவுத்துறை கோட்டை விட்டதுன்னே வச்சுக்கலாம். அமித்ஷாவையும் பதவி விலக்கு ஃபோனை போட்டு பதவி விலக சொல்லிடலாம். இப்போது தீவிரவாதத்தோட மிக மோசமானது கள்ளசாராய சாவு. கள்ளக்குறிச்சியில் செத்ததில் வந்து முக்கால்வாசி பேர் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த தலித் மக்கள். ஆனால் அந்த இடத்துல இது போல் கள்ளச்சாராயம் நடந்துட்டுருக்கு, ச வியாபாரம் நடந்துட்டுருக்கு, அவங்க சாவ போகிறாங்க அப்படின்னு வந்து உளவுத்துறை கண்டுபிடிச்சி சொல்லலை. அப்போ உளவுத்துறை தோல்வி தானே அந்த சாவும். அப்போ உளவுத்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை ராஜினாமா செய்ய சொல்லலையே திருமாவளவன். அதனால் அமித்ஷாவுக்கு ஒரு நீதி வந்து ஸ்டாலினுக்கு ஒரு நீதி. ஸோ திருமாவளவன் வந்து ரொம்ப அருமையான ஒரு மனிதர். அரசியல் வந்து இந்த காஷ்மீர் விஷயத்தில் நம்ம வந்து இழுக்கக்கூடாது. அது நமக்கு வந்து பண்பாடற்ற அரசியலாக தான் நான் பார்க்குறேன். திருமாவளவன்கள் தன்னுடைய போக்கை திருத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா அவர் தோத்துட்டாருன்னா அந்த சமுதாய மக்களுக்கு நாதி இல்லாமல் போயிடும். அவர் சில இடத்துல தப்பு பண்ணுவார், சில இடத்துல நல்லது பண்ணுவார். பட்டு இந்திய தேச இந்திய சிந்தனை, இந்திய தேசிய சிந்தனை, தேச சிந்தனை அப்படின்னு வரும்போது ஆளுங்கட்சி யாராக இருந்தாலும் கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். இதை தவிர வேறு யாருக்கும் எந்த ஆப்ஷனும் கிடையாது என்பது என்னோட தாழ்மையான கருத்து. இந்த ஒவைசியும் அதே தான் வந்து ஒரு சொல்லியிருக்காரு. முஸ்லீம் லீடரு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உளவுத்துறை தோல்வி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரி, இந்த ஒவைசிலாம் வந்து நீங்கள் இந்த முஸ்லீம், கிறிஸ்டின், இந்துலாம் தூக்கி ஓரமாக போட்டு இந்தியனாக முதல்ல இந்த இடத்துல சிந்திக்கணும். இந்தியனாக நம்ம யோசிப்போம். யோசித்து என்ன நியாயமோ அதை பேசினா தான் சரியாக இருக்கும். பிஜேபி வந்து ஒரு நூறு பேருக்கு பிடிக்கல, இரநூறு பேர் இல்லைன்னா பிஜேபி திட்டுறதுக்கான நேரம் இது கிடையாது. அதெல்லாம் அப்புறம் அரசியல் நேரத்தில் நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். அதுலேயும் அந்த ஒரு குறிப்பாக அந்த பையன் I love you Nana, I love you நானா நெல்லூரில் அழுவான். அது உண்மையிலே நான்லாம் அவ்வளோ சீக்கிரம் கண்ணில் அந்த கண்ணீர்லாம் வராது. அது அந்த வீடியோ பார்த்தப்போ ரொம்ப சங்கடமாக போச்சு. அது அந்த அப்பா இழந்தவங்களுக்கு தான் அதோட வலி தெரியும். அது வந்து இப்போ எனக்காவது எங்கள் அப்பா வந்து ஒரு எனக்கு கல்யாணம் இருபத்தொம்பது வயசு இருக்கும்போது எங்கள் அப்பாவுக்கு அறுபது வயசு இறந்து போனார். இந்த பையனுக்கு பத்து வயசு, அவங்க அப்பா கண்ணு முன்னாடி இறந்து போயிட்டாரு அப்படின்னா அதில் அந்த குழந்தைக்கு ரீப்ளேஸ்மெண்ட் என்ன? லட்சம் கொடுக்கலாம், கோடி கொடுக்கலாம், படிப்பு கொடுக்கலாம், துணி கொடுக்கலாம், இடம் கொடுக்கலாம், வீடு கொடுக்கலாம். ஆனால் அப்பா கொடுக்க முடியுமா? அதே அப்பா கிடைக்குமா? அப்போது ஒரு தீவிரவாத தீவிரவாத தாக்குதல் நாம ஏன் எதிர்க்கிறோன்னா, நீ வந்து ஒரு நேர்மையாக நேர்மையான ஆட்களாக இருந்தால் நே கன்னை எடுத்துக்கிட்டு கன்று வச்சுருக்க கூட சண்டை போடணும். அதை விட்டுட்டு நிராயுத பாணியை போய் சுட்டுக் கொள்கிறேன்னா அது வந்து ஒரு மதம் வந்து மதத்துக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் இது அயோக்கியத்தனத்தின் உச்சக்கட்டம். எந்த மதமும் வந்து நிராயுத பாணியை சாவடி, பாமரனை சாவடின்னு சொல்லலை. அப்படி ஒரு மதம் சொல்லிச்சுன்னா அந்த மதம் வந்து வேரடி மண்ணோடு அறுத்து தூக்கி எறியப்படணும். இது வந்து நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களும் சரி, கிறிஸ்துவ சகோதரர்களும் சரி, இல்லை இந்து, பிஜேபி, காங்கிரஸ், டிஎம்கே, டிஎம்கேலாம் விட்டுட்டு இந்தியனாக நம்ம சிந்திப்போம். இது போன்ற அந்த ஓவைசி ப்ளஸ் வந்து திருமாவளவன் போன்ற கருத்துக்கள் எல்லாம் வந்து ஒமிட் பண்ணணும், டெலீட் பண்ணணும். எடப்பாடியுடைய நேற்று ஆரோக்கியமற்ற ஒரு செய்தி வந்து ஆரோக்கியமற்ற செயல் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதுக்கு அடுத்து வந்து இந்த இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அது என்னன்னா, பாகிஸ்தான் பிரிவினைக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா முஸ்லீம் லீக் தலைவரான முகமது அலி ஜின்னான்னு வந்து நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்தியாவில் விடுதலை போராட்டம் விஸ்வரூபம் எடுத்த போது தனிநாடு கோரிக்கையை முன்னெடுத்தவர் ஜின்னா. அது காரணம் ஜின்னா, ஜின்னாவை தொடர்ச்சியாக ப்ரொமோட் செய்தது காந்தியடிகள் தான். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஜின்னாவுக்கு அப்போ பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஜின்னா வந்து ஆக்சுவலாக ஜின்னா வந்து அந்த பிரிவினைவாத ஆள் கிடையாது. அவரை ப்ரொமோட் பண்ணது நம்முடைய தேசத்தந்தை காந்திஜி தான். அதற்கு வேற காரணங்கள் இருந்தது. அப்போது அந்த ஜின்னாவுக்கு அப்போ பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது போது மவுண்ட் பேட்டனுடைய பிரித்தாளும் கொள்கை தான் வந்து முக்கிய காரணம். இது வந்து பிரிட்டிஷோடைய பொலிட்டிக்கல் கேம் தான். இந்த இடத்துல வந்து இந்தியாவுக்கு வந்து கட்டாயம் நம்ம இந்தியாவை இந்தியர்களுக்கு திரும்ப கொடுக்கணுன்ற ஒரு ஸ்டேஜ் வருது. ஒரு புறம் நேதாஜி எப்போ வேணாலும் வரலாம், வந்தால் என்ன ஆகும்னு பயம். மறுபுறம் பிரிட்டிஷ் படையில் இருந்து இந்திய வீரர்கள் நினைச்ச இடத்துல இறங்கி அடிக்கிறது, அவ்வப்போது போர்க்கப்பலை கைப்பற்றுறது, பிரிட்டிஷர்ஸை வந்து சிறைப்பிடிப்பது, பயங்கர கடுமையான குடைச்சலை கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ யாரேனும் ஒருவர் தூண்டி விட்டாலும் ஒரே நாளில் பிரிட்டிஷ் வந்து இந்திய படையில் இருந்த இந்திய வீரர்கள் ஒரே நாளில் உயரதியில் கொன்றுவிட்டு நாட்டை கைப்பற்ற அபாயம் பிரிட்டிஷாருக்கு, பிரிட்டிஷ் கவர்னருக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருந்தது, கவர்னர் ஜெனரலுக்கு. அது இன்ஃபேக்ட் வந்து இதில் வந்து நான் வெக்கமே படலை, இதெல்லாம் உண்மை. நேருவுக்கு வந்து தனது மனைவியை கொடுத்து கைப்பாவே வைத்திருந்தார் வந்து மவுண்ட் பேட்டன். ஜின்னாவுக்கு பாகிஸ்தான் ஆசையை தூண்டி விட்டு தூண்டி விடப்பட்டதும் உண்மை. நேருவை விட செல்வாக்கா வல்லபாய் பட்டேல் இருந்தார். ஆனால் காங்கிரஸில் வந்து பொறுத்த வரைக்கும் காந்தி தான், காந்தி வந்து நேருவை முன்மொழிந்தார். காந்தி தேச பிரிவினை பிரிவினை வந்து முதல்ல ஆதரிக்கலைனாலும் ஜின்னாவுக்கு இந்திய பிரதமர் பதவி கொடுத்தால் தனி நாடு கேட்க மாட்டார், குறிப்பிட்ட அளவில் அர அளவிலும் அரசிலும் முஸ்லீம்களுக்கு பதவி ஒதுக்கி ஒதுக்கி தருமாறு காந்தி ஆலோசனை கூறினார். ஆனால் வந்து நேரு வந்து நான் பிரைம் மினிஸ்டராக தான் ஆவேன், நான் அந்த பதவியை விட்டு தர மாட்டேன்னா ஜின்னாவுக்கு வேறு வழி இல்லை. அப்போ பிரிவினை கோரிக்கை வந்து அவர் வலுப்படுத்தி அவர் அடுத்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டார். இதுதான் உண்மையில நடந்தது. எதிர்காலத்தில் வந்து இது வந்து பிரிட்டிஷை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஏன் அவங்களும் ஜின்னாவை சப்போர்ட் பண்ணாங்கன்னா, எதிர்காலத்தில் வந்து மறுபடியும் இந்தியாவை அடிமைப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஐநூற்றி முப்பத்தாறுக்கு மேற்பட்ட சுதேச நாடுகளை தனித்தனியாக விடுதலை வந்து கொடுத்தாங்க, விடுதலை கொடுத்தாங்க. அப்போ மட்டும் பட்டேல் இல்லைன்னா, சர்தார் வல்லபாய் பட்டேல் இல்லைன்னா நம்ம இன்றைக்கி எப்படி இருந்திருப்போம்னா தொண்டமான் நாடு, திருவிதாங்கூர் திருவிதாங்கூர் நாடு, ராமநாடு, சேது நாடு, கொச்சி நாடு தான் அப்படி இருந்திருக்கும். எல்லாத்தையும் ஒன்றாக்கி இந்தியா நாக்குனது வந்து வல்லபாய் பட்டேல் தான். இதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்குது. அதனால் அந்த அரசியலில் வந்து நம்ம இப்போ நம்ம பேசுறது வந்து சரியாக இருக்காது, நிறைய பேருக்கு கோபமும் வரும். அதனால் நான் அதை ஓரமாக வச்சுட்டு தெரிஞ்சோ தெரியாமலோ பாகிஸ்தான் நம்மளை விட்டு போயிட்டாங்க. இதில் வந்து பாகிஸ்தான் ஒட்டுமொத்த பாகிஸ்தானியர்களும் நமக்கு எதிரானவர்களாம் கிடையவே கிடையாது. நம்ம ஊரில் எப்படி நம்ம பாகிஸ்தானை வந்து ச இப்போ வந்து ஒரு நம்ம எப்படி நினைக்கிறோமோ அப்படி தான் அவங்க நம்மளை நினைப்பாங்க. இப்போ நம்ம ஊர் வந்து ஒரு மியாட் ஹாஸ்பிட்டலுக்கும் ராமச்சந்திராவுக்கும் அப்போலோவுக்கும் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு பாகிஸ்தானி வராங்க. நம்ம உடனே நம்ம எதிரி அப்படின்னு சொல்லி யாரும் கொலை பண்ண போகல. ஒரு இந்தியனுக்கு என்ன மருத்துவமோ, என்ன ஒரு இந்துக்கு மருத்துவமோ, என்ன ஒரு கிறிஸ்துவனுக்கு ம மருத்துவமோ, என்ன நேர்மையான முறையில் எப்படி கொடுக்க முடியும் அப்படி தான் வந்து பாகிஸ்தான் வந்த மக்களுக்கும் கொடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு சாதாரண விஷயம். தொண்ணூறு தொண்ணூறு பர்சன்ட் மக்கள் வந்து டெஃபினட்டாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோடய நாலேஜுக்கு பாகிஸ்தானில் வந்து அப்பாவிகள் வெகுளிகள் தான். ஒரு பத்து பர்சன்ட் தீவிரவாத எண்ணம் கொண்டவர்கள் தீவிரவாதிகளோடு சேர்ந்துட்டு பண்ணுறனால தான் இன்றைக்கி பாகிஸ்தான் பெரிய லெவலில் பாதிக்கப்பட போகுது. இன்ஃபேக்ட் நம்ம அந்த அந்த ரிவர் சிந்து ரிவர்லாம் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்தது கிட்டத்தட்ட அறுபத்தொரு அறுபத்தோரு பர்சன்ட் மக்கள் வந்து அதை தான் வந்து நம்பி இருக்கிறாங்க. அது அவங்க பொருளாதாரத்தை டைரெக்டாக அஃபெக்ட் பண்ணக்கூடிய விஷயம். சைனாவோ அமெரிக்காவோ ஜப்பானோ ஜெர்மனியோ யார் என்ன நின்னாலும் பாகிஸ்தானுக்கு வந்து தண்ணி இல்லாமல் என்ன பண்ண முடியும்? சைனானா வந்து அவங்க ஊர்லேருந்து விமானத்தை தண்ணி அமுச்சு வைப்பாங்களா? இது ஒரு பெரிய பொருளாதார சீர்கேட்டை வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கும். ஆனால் பாகிஸ்தானுக்கு நமக்கு வந்து கொடுக்க வேண்டிய அடி பயங்கரமான அடியாக இருக்கணும். அப்போ தான் அடுத்த முறை இது போல் எண்ணம் வரக்கூடாது. எப்படி இன்றைக்கி இஸ்ரேல் வந்து காசால இறங்கி அடிக்கிறாங்களோ அது போல் நம்மளும் ஸ்ட்ரா ரொம்ப ஸ்ட்ராங்காக ரிட்டாலியேட் பண்ணணும். ஸோ நம்ம எல்லோருமே ஒரு இந்திய குடிமகனாக அரசியல்லாம் உரமாக உரமாக வைத்துட்டு நம்ம நம்ம வந்து நடுநிலை அந்த கருத்தே கிடையாது, ஒரே நிலை தான். இப்போ யார் அரச அரசு ஆள்றாங்களோ, பிரதமரோ உள்துறை அமைச்சரோ பாதுகாப்பு அமைச்சரோ கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணால் போதும். கிரிட்டிசைஸ் பண்ணாமல் இருந்தால் நாம் எல்லோருமே சிறந்த இந்தியர்களாக நம்ம இந்த உலகுக்கு தெரிய தெரிவிக்கப்படுவோம். உலகம் உலகம் அவ்வாறு அறியப்படும். அதுதான் நம்ம நாட்டுக்கு நல்லது. நம்ம நாட்டுக்கு நல்லதுன்னா நம்ம வீட்டுக்கும் அதான் நல்லது. ஸோ இந்த லைனில் நம்ம போவோம். ரெண்டாவது வந்து ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு சின்ன கதை. அதாவது ஒரு ஒரு மனிதர் ஒரு ஒரு பையனை பார்க்குறார். அந்த பையனோட அப்பா சின்ன வயசே இறந்துறார். அந்த மனிதரும் அந்த பையனோட அப்பாவும் நெருங்கிய நண்பர்கள், தொடர்பே இல்லாமல் போயிடுது. எதேச்சியாக ஒரு இடத்துல பார்க்கும்போது, நீ அவரோட பையன் தானே, அந்த அதே மாதிரி இருக்கியா என்னாமா அப்படின்னு சொல்லும்போது, அப்புறம் என்ன பண்ணுற, க கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கேன், நிறைய சங்கடங்களுக்கு பிறகு அப்படின்னு சொல்லும்போது சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு கேட்பார். அப்போ அவன் சொல்லுவான் வந்து, நான் இந்த வேலைக்கு போனேன், அந்த வேலைக்கு போனேன், ரெண்டு வருஷம் இருந்தேன், மூணு வருஷம் இருந்தேன், அஞ்சு வருஷம் இருந்தேன், டைமண்ட் பிஸ்னஸ் எங்கள் அப்பாவோட பிஸ்னஸ்க்கு போனேன், கம்பெனியில் போய் வேலை பார்த்தேன், எனக்கு தோ தோதுப்படல, கம்பெனியில் போய் இருந்தேன் தோதுப்படல, கடைசியில் ஃபினான்ஸ் லைனில் போகலாம், அதுதான் நல்ல லைன் அப்படின்னு எனக்கு நண்பர்லாம் சொன்னபோது அதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான, ஏன்னா ஏன்னா மேக்ஸ் வராது, அதுக்கான படிப்பை எடுத்து பண்ணலாம் அப்படின்னும் போது, அப்போது என்னுடைய அம்மா வந்து எனக்கு அன்றைக்கி சாப்பாடு போடும்போது என் பக்கத்துல இருந்து தலையை கோரி விட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, சுந்தர், நான் சமையல் அறையில் சமைக்க போகும்போது எல்லா பொருளும் இருக்கான்னு பார்ப்பேன். இப்போ இன்றைக்கி வந்து உனக்கு ஒரு பொருள் ஒரு ஒரு பொருள் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா அந்த பொருள் செய்வதற்கு, அந்த உணவை செய்வதற்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ், அதற்கு தேவையான அத்தனை பொருட்களும் சமையலில் இருக்கான்னு பார்ப்பேன். இல்லைன்னா நான் போய் கடையில் போய் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு சரியான நேரத்தில் அதெல்லாம் எடுத்து அந்த உனக்கு தேவையான உணவையோ எனக்கு தேவையான உணவையோ நான் வந்து தயார் செய்வேன். உடனே ஸ்டன் ஆகிடுவான். அம்மா நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அவன் அதில் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நம்மக்கிட்ட வந்து ஸ்டஃப் இல்லை, நம்மக்கிட்ட நாலேஜ் இல்லை அப்படின்னா அந்த நாலேஜை வளர்த்துக்கணும், வெளியில் போய் வந்து படிக்கணும், அப்புறம் வீடியோ பார்க்கணும், அது சம்மந்தமான வீடியோ, அது சம்மந்தமான புக்கு படிக்கணும் அப்படின்றது தான் அவங்க அம்மா சொன்னாங்க. சொன்னதான் வந்து அவங்க ஃப்ரெண்டு, அப்பாவோட ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லுவான். அதுக்கப்புறம் நான் வந்து இது இதை பண்ண அதை பண்ண அம்மா சொன்னதை அந்த க்ளூவை வச்சு இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்கேன் அங்கிள், இன்றைக்கி வந்து நான் என்னுடைய டொமைனில் நான் ஒரு டாப் மேனாக இருக்கேன், ஃபினான்ஷியலி வெரி ஸ்ட்ராங்காக இருக்கேன்னு சொல்லி அவன் சொல்லுவான். இது வந்து நம்ம என்ன நாம் என்ன மெசேஜ் நமக்குன்னா, எந்த தொழிலாக இருந்தாலும் இன் அண்ட் அவுட் தெரிய வேண்டும். இன்வால்மெண்ட்டு டெஃபினட்டாக எந்த தொழிலாக இருந்தாலும் வேண்டும். நீங்கள் சுடுகாட்டில் வந்து ஒரு வெட்டியான வேலை பண்ணால் கூட, ஒரு பணத்தை எரிக்கிற வேலையை பண்ணால் கூட அதில் இன்வால்மெண்ட் வேணும். பிரச்சனைகள் வரும்போது சந்திக்கும் துணிவு வேண்டும், மூணாவது விஷயம். நாலாவது வந்து வெற்றிக்கு எந்த ஷார்ட்கட்டும் கிடையாது. ஐந்தாவது வந்து செய்யும் செயல்களில் கிறிஸ்டல் கிளியராக தெளிவு வேண்டும். அடுத்ததாக அவர் செய்வார் இவர் செய்வார் என்று நழுவக்கூடாது. இவ்வளவு கவனித்து செய்தும் தோல்வி அடைந்தால் சம்வேர் சம் ஹிடன் ப்ராப்ளம் இருக்குது, நாம் ஸ்கிப் பண்ணியது எந்த இடத்துல அப்படின்னு கண்டுபிடிக்கணும். நமக்கு தெரியணும் எங்கே ப்ராப்ளம் வந்தது, எதனால் ப்ராப்ளம் வந்தது, எங்கே வந்து நம்ம மெத்தடாலஜி தப்பாக இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஸோ அந்த இடத்துல சோர்ந்து விடாமல் தோல்வியை அனுபவமாக எடுத்துக்கொண்டு அடுத்த ஸ்டெப் வந்து கான்ஷியஸாக வைக்கணும். நம்ம எண்ணங்கள் வந்து உழைப்புக்கேற்றவாறு எது கிடைக்க வேண்டுமோ அது கிடைத்தே தீரும். நம்ம எண்ணங்கள் தான் வந்து ரொம்ப கவனமாக நம்ம முன்னெடுக்கணும். அதுவே வந்து இறைவனோட சித்தம் அப்படின்றது தான் அந்த கதையோட மெசேஜ். நம்ம நான் உங்களுக்கு சொல்கிறது அதுதான். உங்களுக்கு ஏதாவது ஒரு சிறப்பான நிகழ்வு நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, சிறப்பானது ஒரு தொழில் முனைவராக, சிறப்பானது ஒரு மனிதனாக உங்கள் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் பேர் வாங்கணும், திகழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிறைய நாலேஜ் கெயின் பண்ணுங்கள். கொஞ்சோண்டு நாலேஜ் வச்சுக்கிட்டு ரொம்ப பேசுகிற ஆட்கள் நீங்கள் நிறைய வந்துட்டாங்க. அது யூடியூப்பு, நீங்கள் ஒன்று என்ன என்னை கலாய்க்கூடாது. நான் கொஞ்சம் படிப்பேன். நான் நிறைய படித்தேன்னு சொல்ல மா படிக்க படித்தேன் படிக்கிறேன்னு சொல்ல மாட்டேன். ஓரளவுக்கு என் தளத்தில் உள்ளவங்களோட கொஞ்சம் அதிகம் படிக்கக்கூடிய ஆள். படிக்காமல் தூங்க மாட்டேன். அப்போது இந்த நிறைய பேசுகிறாங்க குறைவாக படித்து அப்படின்றது வந்து நல்லதல்ல. நிறைய படித்து குறைவாக பேசுகிறவங்க தான் வந்து நம்ம கவனிக்கணும். அப்போ நீங்கள் அப்படி பண்ணிங்கன்னா நிறைய பேர் உங்களை பற்றி பேசுவாங்க பெருமையாக. ஸோ அந்த இடத்த நீங்கள் எட்ட வேண்டும் என்றால் நிறைய படியுங்கள், நிறைய கற்றுக்குங்க, நிறைய உங்களை அப்கிரேட் பண்ணிங்க. நீங்கள் நிச்சயமாக அடுத்த கட்டம் என்பது வந்து உங்கள் வாழ்க்கையில் நோ டைமில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்ன்றது. அவ்வாறு நீங்கள் அனைவரும் சிறப்பான வாழ்க்கை வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுழுக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.